அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இதுவரைக்கும் துவா கபூல் ஆகாதவர்கள் எனக்காக துவா செய்யுங்கள் என்று மற்றவர்களிடம் கேட்கக்கூடியவர்கள் பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். துவா மறுக்கப்படாமல் கபூலாகக்கூடிய, வானவர்கள் நமக்காக துவா செய்யக்கூடிய, இன்னும் நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடம் எடுத்து செல்லக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து உங்களால் எந்த அளவுக்கு எத்தனை விஷயங்களை செய்ய முடியுமோ நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்களுடைய துவாக்களை ஒரே நாளில் இன்னும் ஒரு சில வினாடிகளில் கூட துவாக்களை கபூல் செய்யலாம். ஏன்னா வானவர்களுடைய துவாவை அல்லாஹ் தாலா ஒருபோதும் மறுக்க மாட்டான். இதற்காக நம்ம நேரம் ஒதுக்கி நம்ம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சில வினாடிகளில் நம்ம செலவு செஞ்சால் கூட மலக்குமார்கள் நமக்காக துவா செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அது என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், தொழுகை முடித்த அந்த இடத்துல நம்ம எவ்வளவு நேரம் நம்ம அமர்ந்திருக்கிறோமோ அது வரைக்கும் நமக்காக மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எனவே தொழுகை முடிச்சுட்டு நம்ம அவசர அவசரமாக அந்த இடத்த விட்டு நம்ம எழும்பாமல் அந்த இடத்துலையே நம்ம உட்கார்ந்து நம்ம தஸ்பீக செய்யலாம். அல்லது நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நம்ம முறையிட்டோம் அப்படின்னா நம்முடைய துவாவை வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு சேர்ப்பாங்க. அடுத்தது, நம்ம தொழுகையில் ருக்குவில் முடிச்சுட்டு எழும்புறதுக்கு முன்னால் சமியல்லாஹு லிமன் ஹமிதா ரப்பனா வலக்கல் ஹம்த் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்காக மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க. இது எவ்வளவு சிறப்பு பாருங்களேன். அடுத்தது, பள்ளியில் தொழக்கூடிய ஆண்களுக்கான ஒரு நற்செய்தி தான். பள்ளியில் தொழும்போது முதல் சஃப்ல நின்று தொழக்கூடியவங்களுக்காக மலக்குமார்கள் துவா செய்கிறாங்களாம். அடுத்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நம்ம சலவாத்தை சொல்கிற வரைக்கும் நம்ம எவ்வளோ நேரம் சொல்கிறோமோ அந்த காலம் எல்லாமே நமக்காக மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம சலவாத்தை நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக ஓதுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மலக்குமார்களுடைய துவா இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் சலவாத்தை நம்ம அதிகப்படுத்திக்கலாம். அடுத்தது, சஹர் நேரத்தில் நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிறது நமக்கு மலக்குமார்களுடைய துவா கிடைக்குது. எனவே நோன்பு காலங்களில் மட்டும் அல்லாமல் நம்ம தஹஜத்துக்கே நம்ம எழும்பணும் அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேரித்தம் பழத்தையாவது நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதற்கான பரக்கத்தும் நமக்கு கிடைக்குது. இன்னும் நமக்காக மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது, இஸ்லாமிய கல்வியை மற்றவர்களுக்கு நம்ம சொன்னோம் அப்படின்னா அதற்காக மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்கிறாங்க. இது எவ்வளவு சிறப்பு பாருங்க. அதாவது இஸ்லாமிய கல்வி அப்படின்னா மூன்று வகை இருக்குது. முதல்ல குர்ஆனுடைய கல்வி, அடுத்தது ஹதீஸுடைய கல்வி. இந்த இரண்டினுடைய சட்டத்திட்டங்களை தெரிஞ்சுக்கிறது தான் ஃபிக்குடைய கல்வி. எனவே இந்த மூன்று கல்வியில் நம்ம எதை நம்ம அடுத்தவங்களுக்கு நம்ம எத்தி வச்சாலுமே அதற்கான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. நமக்காக மலக்குமார்கள் துஆ செய்கிறாங்க. அடுத்தது மற்றவர்களுக்காக துஆ செய்வது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைவாக துஆ செய்தால் அது அங்கீகரிக்கப்படும். அவனது தலைமாட்டில் ஒரு வானவர் இருப்பார். இவர் துஆ செய்யும் போதெல்லாம் அந்த வானவர் ஆமீன் என்று கூறிவிட்டு உனக்கும் அதுபோல் கிடைக்கட்டும் என கூறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க. எனவே மற்றவங்களுக்காக நம்ம எந்த அளவுக்கு துஆக்களை அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய துஆக்களை அல்லாஹ் தஆலா விரைவாக கபூல் செய்வான். நமக்காக மலக்குமார்கள் துஆ செய்வாங்க. அடுத்தது தர்மம் செய்வது. ஏன்னா நம்மால் எந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு தர்மம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நமக்காக மலக்குமார்கள் துஆ செய்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் இரண்டு மலக்குகள் பூமியில் இறங்குறாங்க. தர்மம் செய்பவருக்காக வேண்டி துஆ செய்வதற்காக ஒரு மலக்கு, தர்மம் செய்யாதவருக்காக பத்வா செய்யக்கூடிய இன்னொரு மலக்கு. எனவே நம்ம எந்த அளவுக்கு நம்மால் ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்ய முடியுமோ சிறிதாவது நம்ம தர்மம் செய்யணும். எனவே இன்ஷா அல்லாஹ் தர்மத்தை அதிகப்படுத்துங்க. அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் தமது சகோதரரை காலையில் உடல் நலம் விசாரித்தால் அன்று மாலை வரை அவருக்காக எழுபதாயிரம் மலக்குகள் துஆ செய்வார்கள். அவரை மாலையில் உடல் நலம் விசாரித்தால் மறுநாள் காலை வரை எழுபதாயிரம் மலக்குகள் அவருக்காக துஆ செய்வார்கள். அவருக்கு சுவனத்தில் பறித்த பழங்கள் கிடைக்கும். அதாவது நோயாளியை நம்ம விசாரிக்க போனோம் அப்படின்னா இவ்வளவு சிறப்பு நமக்கு கிடைக்குது. இன்னும் வெவ்வேறு ஹதீஸ்களில் நிறைய சிறப்புகள் கூறப்பட்டிருக்கு. அதாவது நம்ம நோயாளியை விசாரிக்க போனோம் அப்படின்னா எழுபதாயிரம் மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்கிறாங்க. காலையிலிருந்து மாலை வரைக்கும், மாலையிலிருந்து காலை வரைக்கும். இன்னும் நோயாளியை விசாரிக்க செல்லும் போது நமது ஒவ்வொரு எட்டுக்கும் ஒவ்வொரு நன்மை கிடைக்குது அப்படின்னு நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. இன்னும் நிறைய பலவிதமான சிறப்புகள் சொல்லப்படுது. சொர்க்கம் நமக்காக திறந்து வைக்கப்படுதாம். சொர்க்கத்தினுடைய பழங்கள் நமக்காக காத்துட்ருக்காம். எனவே இந்த சிறிய செயலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா எவ்வளவு சிறப்பு கிடைக்குது பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ உங்களுடைய உறவுகளோ யாராவது முடியாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். அடுத்தது சேவல் கூவும் போது நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் உடனடியாக கபூல் ஆகுது அப்படின்ற ஹதீஸ் நிறைய இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் சேவல் கூவும் போது நீங்கள் இந்த ஒரு துவாவை ஓதிக்கோங்க.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலலிக, அல்லாஹ்வே உன்னிடமிருந்து சிறந்ததையே நான் வேண்டுகிறேன். எனவே சேவல் கூவும் போதெல்லாம் அது மலக்குமாரை பார்த்து தான் கூவுதான். எனவே இன்ஷா அல்லாஹ் சேவல் கூவும் போதெல்லாமே நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கலாம். அடுத்தது அல்லாஹ் அக்பர் கபீரன் வல்ஹம்துலில்லாஹி கசீரன் வஸ்பஹானல்லாஹி புக்ரத வாசிலா அப்படின்ற இந்த துவாவை நம்ம எப்போ ஓதனாலும் நம்முடைய துவாவை மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்து செல்கிறாங்க. நம்முடைய துவாக்கள் விரைவாக நமக்கு கபூலாகக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதிகம் அதிகம் நம்ம திக்ரு செய்யணும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம ஓதும்போது நமக்காக வானவர்கள் காத்துட்ருக்கிறாங்க. இன்னும் மலக்குமார்கள் போட்டி போட்டு அல்லாஹ்விடத்தில் நம்முடைய துவாவை கொண்டு செல்வாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நம்ம அதிகப்படுத்திக்கணும். எனவே இதில் பதினோரு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதில் உங்களால் எந்த அளவுக்கு எந்த விஷயத்தை செய்ய முடியுமோ நீங்கள் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. ஏன்னா இது வரைக்கும் என்னுடைய துவா கபூல் ஆகவே இல்லை, நான் எவ்வளோ முயற்சி பண்ணியும் என்னுடைய துவா கபூல் ஆகலை, இன்னும் நான் நிறைய பேர்கிட்ட எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு நான் கேட்கக்கூடியவங்களாக நான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து இந்த விஷயங்களில் நீங்கள் எதை உங்களால் செய்ய முடியுமோ நீங்கள் கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா விரைவாக கபூல் செய்வான். ஏன்னா மனிதர்களை விடவும் மற்ற படைப்பினங்களை விடவும் பாவம் செய்யாதவங்க மலக்குமார்கள் இன்னும் அவங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா விரைவாக கபூல் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லப்படுற பதினோரு விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு அல்லது செய்வதற்கு முன்பாகவே உங்களுடைய துவாவை கேட்டுட்டு நீங்கள் இதை செய்யுங்க. மின்னல் வேகத்தில் இன்னும் நீங்கள் ஒரு சில வினாடிகளில் கூட உங்களுடைய துவாவுக்கு பதிலை பெற்றுக்கொள்ளலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அனைத்து விஷயங்களையுமே நாம் ஒவ்வொருவரும் தொடர்ந்து கடைபிடித்து மலக்குமார்கள் நமக்காக துவா செய்யக்கூடிய அந்த நற்பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள இன்னும் நம்முடைய அனைத்து துவாக்களுக்கும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்யக்கூடிய அந்த நற்பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.